ரவிட்ட கேட்டால் தான் கரெக்ட். இல்லை கேட்டுறேன், அவசரப்படுறாங்க. தங்கள் சார்ந்த விஷயத்தில் இணக்கம் காட்டுவதற்கு தனிக்குழுவை அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். நமக்கு வந்த செய்தி செவி வழிச்செய்தி, ஆதாரம் இருக்கான்னு இல்லை. திராவிட முன்னேற்றக் கழகம் தங்கள் சார்பில் ஏற்படுகிற சில உபாதைகளுக்கு தீர்வை தனியாக பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் மக்களின் நலன் சார்ந்து மோதுவதை போன்று ஒரு மாயப்பிம்பம் கட்டமைக்கப்படுகிறது. இதை கேள்வி.
இல்லை, இதில் வந்து சின்னதாக நான் மறுதளிச்சிடுறேன். நீங்கள் வந்து சொல்ல வர்றது என்னென்னா, பிஜேபியில் போய் கை குலுக்கிட்டால் எல்லாமே கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு தோரணை இதில் வரும்னா அதுக்கு சாத்தியமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பிஜேபியில் நீங்கள் எவ்வளோ இணக்கம் பிணக்கம் எல்லாம் இருந்தால் கூட அது என்ன கரெக்டோ அதுதான் கரெக்டு.
சரி,
1 1 2 இல்லைன்னா 1 1 1 இவ்வளோதானே வழியே 1 1 11 ஆகாது. அது பிஜேபியை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது சொல்லும்போது ஒரு சின்ன, அதாவது அவர் சொல்ல வந்தது கரெக்டான பாயிண்ட்டு, ஆனால் ஒரு சின்ன கரெக்ஷனு. ஜெயலலிதா அம்மா ஜிஎஸ்டி கவுன்சிலேருந்து வெளில வந்தது ஜிஎஸ்டி வேண்டாம்னு, ஜிஎஸ்டி தவறுன்னும், ஜிஎஸ்டியில் வந்து எல்லாமே மோசமான ஒரு விஷயமா இருக்குன்னும் அந்த அணுகுமுறையில் இல்லை. உங்களுக்கு தெரியும், 2017 தான் ஜிஎஸ்டி வந்தது. அதுக்கு முன்னாடி இருந்த ப்ரிலிமினரி மீட்டிங்கில் பேசும்போது இத்தனை ஆண்டு இழப்பீடு வேணும் அப்படிங்கிறதுல மட்டும்தான் ஒரு சின்ன முரண் வந்தது. 3 வருஷம்னு சொன்னாங்க, இவங்க 5 வருடம் கேட்டாங்க. அதனால தான் அந்த வெளிநடப்பு நடந்ததுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுப்போம். இப்போ சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறோம். நீட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், உலகத்திலேயே 253 பேருக்கு ஒரு டாக்டர் இருக்கார் அப்படிங்கிற நிலைமை தமிழ்நாட்டுக்கு இருக்குது. இதுக்கு மேலே யாராவது இருக்காங்கன்னு கேட்டால் கட்டாரும் ஸ்பெயினும் தான் இருக்குது. மற்ற எல்லா நாடும் பின்னாடி இருக்குது. நாம் பேசிக்கலி ஒரு மெடிக்கல் ஹப்பாகவே இருந்திருக்கோம். நிறையா மெடிக்கல் காலேஜ் இருந்தது, நிறைய பேர் மருத்துவம் படித்தார்கள். இன்றைக்கி நீட்டில் படித்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி நீட் இல்லாமல் நீட்டிட்டு பணத்தை நீட்டிட்டு படித்தாலும் சரி, 17க்கு முன்னாடி சரி, அவங்க நிறைய பேர் படித்தார்கள்.
17க்கு முன்னாடியும் சரி.
அதுதான் முக்கியம். இப்போது நான் தொடர்ந்து இந்த நீட் விஷயம் வரும்போதெல்லாம் எடுத்து சொல்கிறது, ஐயா 2016க்கு முன்னாடி மருத்துவம் படித்தவர்களில் ஒரு லிஸ்ட் எடுங்க, ஒரு 500 பேரை ரேண்டமாக தேர்ந்தெடுங்க. மெத்த படித்தவன், அதாவது 98க்கு மேலே வாங்கினவன் ஒதுக்கிடுங்க. கொழுத்த பணக்காரன், அதாவது அப்போவே 2 கோடி 4 கோடி சொத்து வச்சுட்டு இருந்தவனை ஒதுக்கிடுங்க. இதை தவிர வேறு யாராவது மருத்துவம் படித்திருக்கிறார்களா 2016 வரைக்கும்னு தயவு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிறேன். ஆனால் 2017லேருந்து 21 வரைக்கும், 21லேருந்து 25 வரைக்கும் எதுக்கு பிரேக்குன்னா, 21க்கு அப்புறம் உங்களுக்கு 7.5% எடப்பாடி ஐயா கொண்டு வந்தார். நட்டா பேசி இருந்ததுக்கு பிறகு அது நடந்தது. தமிழ்நாட்டோட இல்லை, அவர் ஒரு இடத்துல கருத்து சொன்னார், இவர் 7.5 கொண்டு வந்தார். 7.5னா 7.5% கொண்டு வந்தார். அப்போது 2017க்கு அப்புறம் நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுங்க, 21 வரைக்கும் ஒரு 200 பேர், 21க்கு அப்புறம் ஒரு 300 பேர் எடுங்க. இதில் மெத்த படித்தவன் மட்டும்தான் இருக்கானா, அதாவது 98 மார்க் ப்ளஸ் 2ல் வாங்கினவன் தான் இருக்கானான்னு பாருங்கள். இருந்தால் அதை ஒதுக்கிட்டு பேசுங்க. கொழுத்த பணக்காரன் தான் இருக்கானான்னு பாருங்கள். கொழுத்த பணக்காரன் இல்லைன்னா அதை ஒதுக்கிட்டு பேசுங்க. எழுதி வச்சுக்கோங்க, 2017க்கு அப்புறம் மெத்த படித்தவர்கள் கொழுத்த பணக்காரர்களுக்கு தான் நீட்டுங்கிற ஒரு கேள்வி உடைத்தரிக்கப்பட்டு ஆர்வம் இருக்கின்றவர்கள், பரீட்சை எழுதுகின்றவர்கள் ஒவ்வொருவருக்கும் அங்கே வாய்ப்பு வந்ததுங்கிறத நீங்கள் பார்க்கணும். எழுதுவதற்கு பாஸ் பண்ணதுங்கிறது அடுத்த பிரச்சனை. அதே மாதிரி 21க்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உயர்நிலை பள்ளியிலிருந்து, அரசு உயர்நிலை பள்ளியிலிருந்து எத்தனை பேர் வந்தாங்கன்னு பார்த்தா 16 வரைக்கும் வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கையை விட 17, 21க்கு அப்புறம் 25 வரைக்கும் வந்திருக்கிற எண்ணிக்கை அதிகமாக இருக்குங்கிறத நீங்கள் உணர்வீங்க. இவ்வளோ வெட்ட வெளிச்சமாக சொல்லியாச்சு. சரி, ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துருவோம். அந்த ஒப்புதல் வாக்குமூலம் என்னென்னா, தயாநிதி ஐயா என்ன சொல்கிறாரு ஒரு பேட்டியில், இங்கே பாருங்கள், நான் வந்து எத்தனையோ பேருக்கு சைன் பண்ணி டாக்டர் சீட்டு வாங்கி கொடுத்துருக்கேன். எங்கள் மாமான்னு சொன்னாரா தாத்தான்னு சொன்னாரான்னு தெரியாது, கருணாநிதி ஐயா வந்து எத்தனையோ பேருக்கு கையெழுத்து போட்டு சீட்டு வாங்கி கொடுத்துருக்காரு. ஆனால் இப்போ என் பொண்ணுக்கு சீட்டு வாங்க முடியல. இதை விட ஒப்புதல் வாக்குமூலம் இந்த உலகத்தில் என்ன இருக்குது? நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும்
He's confessed his guilty.
Guilty. அவரே சொல்கிறார் ஓப்பனாக என்ன சொல்கிறாரு, ஐயா என் பொண்ணுக்கு நீட்டில் சீட்டு வாங்க முடியல. ஏன் நீட்டில் சீட்டு வாங்கணும்னு சொன்னால் இவ்வளோ மார்க் வேணும். அதுலேயும் இடஒதுக்கீடு இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஃபார்வர்டு பிளாக்கு பேக்வேர்டு பிளாக்குங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுலேயும் எல்லா இடத்துலையும் கட் ஆஃப்ஸ் இருக்குது. வாங்க முடியல. அவரால் 4 காலேஜே வாங்க முடியும், 4 டென்டல் காலேஜே ஓப்பன் பண்ணி 4 காலேஜ்லேயும் டாக்டர் படிக்க வைக்க முடியும் டாக்டருக்கு. ஆனால் வாய்ப்பு இல்லை. ஏன்? நீட்டில் வந்து மெத்த படித்தவனுக்கும் கொழுத்த பணக்காரனுக்கும் தான் இல்லாமல் எழுதுறவனுக்கு எல்லாம் வாய்ப்புங்கிற அடிப்படையில் அங்கே வருது. ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு. அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க கோர்ட்டில் போய் என்ன சொல்லுவாங்க, நாங்கள் ஏற்கனவே அற்புதமான மாநிலங்க, டூரிஸ்ட்டில் வந்து 3 விதமான டூரிஸ்ட் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. ஒன்று மருத்துவத்துக்காக வர்றாங்க, படிக்கிறதுக்காக வர்றாங்க, கோவில் அந்த மாதிரியான இந்த இடங்களை பார்ப்பதற்கு வர்றாங்க. வெரி குட், உங்கள் கலாச்சார இதை பார்க்குறதுக்கு வர்றாங்க, ரொம்ப சந்தோஷம்.
கலாச்சாரம்
அப்போ கோர்ட் என்ன சொல்லும், உங்கள்கிட்ட தான் படிப்பில் அறிவு ஜாஸ்தியாக இருக்குது, வெளிநாட்டில் இருந்தெல்லாம் இங்கே வந்து படிக்கிறாங்களே, அப்போ உங்கள் ஆளுங்களால் ஏன் நீட்டை பாஸ் பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிறது கேள்வி வரும். 2017-18 ஒரு பிரச்சனை இருந்தது. சிபிஎஸ்சிலேருந்து கேள்வி கேட்டாங்க, நம்மளால் அணுக முடியலைங்கிற ஒரு பிரச்சனை இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அப்போ கூட நீங்கள் என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறீங்க, ஐயா சிபிஎஸ்சிலாம் ரொம்ப உயர்ந்தது, அதெல்லாம் எங்களால் படிக்க முடியாது, ஏதோ +2ல் மார்க் வாங்கினான்னு பாரு, டப்புக்குன்னு அவனுக்கு சீட்டு கொடுத்துருன்னு உங்களை நீங்களே தாழ்த்தி கொள்ளுகிறீர்கள். ஆனால் 19க்கு அப்புறம் என்னாச்சுன்னா, அதிமுக ஆட்சியில் நிறைய அரசு பள்ளிகளில் கூட இந்த கோச்சிங் சென்டர்ஸை ஓப்பன் பண்ணி எல்லாரும் எழுதக்கூடிய வகையில் வந்ததுனால தான் இன்றைக்கி 1,50,000 பேருக்கு மேலே வெறும் 11,000 சீட்டுக்காக, முதல்ல 6,000 தான் இருந்தது, அதுக்கப்புறம் இப்போ 11,000 ஆச்சு.
நீங்கள் சொல்கிறது தமிழ்நாட்டில், ஆல் இந்தியா லெவலில் 23 லட்சம்.
தமிழ்நாட்டில் மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும் இல்லை, ஆல் இந்தியா லெவலில் 24 லட்சம் எழுதுறாங்க 1,24,000 சீட்டுக்கு.
ஆமாம், அது விட்டுரும்.
இங்கே 1,50,000 எழுதுறாங்க 11,000 சீட்டுக்கு. கொஞ்சம் கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா 14,000 சீட்டு வரும். அப்போது இந்த அளவுக்கு அதுக்கு வந்து ஒரு ஆர்வம் கொண்டு மோதுகிறார்கள், பார்க்கிறார்கள்னா, நீங்கள் கோர்ட்டில் போய் ரொம்ப சாதாரணமாக அரசு வக்கீல் என்ன சொல்ல முடியும், ஐயா இதுதான் நிஜமான நிலைமை, இவங்கெல்லாம் செய்த வெறுக்கிறாங்களா? இல்லைங்க, நாங்கள் ஒரு ராஜன் கமிஷன் ஒன்று போட்டோம், அதில் 86,000 பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. வெரி குட். அந்த ராஜன் கமிஷன் அந்த நீதிபதியோடைய பேட்டி எடுத்து பார்த்தா அந்த 86,000 எங்கேருந்து கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியாது, கொடுத்தாங்க, அதை வச்சுட்டு நான் தீர்ப்பு கொடுத்துட்டேன் சொன்னாரா இல்லையா? அது அந்த இடத்துல வந்து அடிபட்டு போயிடும். அடிப்படையில் 24 பேர் இறந்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ஆனால் சாராயத்தின் மூலமாக 24 பேர் தான் கடந்த 5 வருடத்தில் இறந்தார்கள்னு சொல்லுங்க.
நூற்றுக்கணக்கில்
அப்போ அதை தடுப்பதற்கு நீங்க என்ன பண்ணீங்க? எந்த கோர்ட்டுக்கு போனீங்க? எந்த நியாயாலயத்துக்கு போனீங்க? அப்போ அதை தடுப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா?
நியாயமே
இல்லை. உங்களுடைய அமைச்சர்கள் உங்களுடைய நண்பர்களை வைத்திருக்கிறதுக்கு நீங்கள் வந்து டிவியில் வந்து போதை என்பது அப்படின்னு ஒரு பாடத்தை எடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்போ எதை நீங்கள் உங்கள் மக்கள் நலனுக்காக செய்யவில்லையோ அதை சாவு எண்ணிக்கையை காட்டி தயவு செஞ்சு சொல்லாதீங்க அப்படிங்கிறத எடுத்து சொல்கிறோம். இதை விட ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் தான் எழுதணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் எங்கே வேணாலும் போய் எழுதலாம், எங்கே வேணாலும் போய் எழுதலாம், உங்கள் வசதிக்கு ஏற்ப மாதிரி எழுதலாம். அமித்ஷா ஐயா சொல்லியிருக்கிறத மட்டும் தமிழக அரசு இன்னைக்கு இல்லை, ஆரம்ப காலத்திலேருந்து பண்ணியிருந்ததுன்னா, அதாவது மருத்துவத்தை தமிழில் படிப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்ததுன்னு சொன்னால் இதே 1,50,000ங்கிறது 4 லட்சத்துக்கு மேலே வரும். அரசு பள்ளியில் படிக்கிற எத்தனையோ பேர் இதில் வந்து குள்ளே வந்திருப்பாங்க. தாய்மொழியில் படித்தால்தான் சிறப்புன்னு சொல்லிட்டு மருத்துவம் மட்டும் அது கொஞ்சம் இங்கிலீஷில் இருந்தால் தான் நல்லது அப்படின்னா, ஆப்ரேஷன் பண்ணுறவனுக்கு நீங்கள் இங்கிலீஷ்லேயே ஆப்ரேஷன் பண்ணுறீங்க, உடம்பு தானே ஆப்ரேஷன் பண்ணுறீங்க. இப்போ ப்ரிஸ்கிரிப்ஷன் நீங்கள் எழுதி கொடுத்தது எந்த மொழியில் எழுதினாலும் சத்தியமாக எனக்கு புரியாது. அதை நீங்கள் உருதுல கூட எழுதி கொடுக்கலாம், ஒரு தப்பும் கிடையாது.
இல்லை. அதில் ஒரு சின்ன சிக்கல், இந்த அட்டானம், அதாவது இந்த உடல் கூறுகள் சம்பந்தமாக உதரவிதானம் அப்படின்னு வரும்.
ஆ ம் யாருக்கு தெரியாது?
என்ன உதரவிதானம் தெரியாது. இல்லை, அதுக்கு தனியாக ட்ரைனிங் கொடுக்கணும்.
இல்லை, யாருக்கு தெரியாது? சொல்லிக் கொடுக்குறவனுக்கு தெரியாதா? இல்லை கற்றுக்கிறவனுக்கு தெரியாதா? அதுக்கு தான் அவன் 3-4 வருஷம் அங்கே உட்காந்து படிக்கிறான்.
சரி,
அதுக்கு தான் 4 வருஷம் படிக்கிறான்.
அதை மாதிரி இவன் இங்கே முடிச்சுட்டு இன்டர்நேஷ்னல் லெவலில் போகும்போது, ஒரு அமெரிக்காவில் ஒரு மருத்துவராக போகின்ற போது அங்கே போய் உதரவிதானம் என்று சொல்லி கொண்டிருக்கணும்.
ஆ ம் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? பாராளுமன்றத்தில் இந்தி தமிழில் மட்டும்தான் பேச முடியும்னு சொல்லி அழகிரி ஐயா ரொம்ப சிரமப்பட்ட காலம், காங்கிரஸ் ஆட்சி செய்த காலம். அவர் வந்து நிறைய கருத்துக்கள் பேசலை. இன்னைக்கு நீங்கள் போய் ஏய் நீ சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியல, நீ பேசுகிறதே எனக்கு தெரியல அப்படின்னு எம்பி பேசுகிறாங்க.
அது இப்போதான் மொழி காதில் மாட்டி வச்சிருக்காங்களே, தமிழில் வருதே, எங்கே வேணாலும் மாட்டலாமே.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? அதை எங்கே வேணாலும் மாட்ட முடியும். இப்போ நாளைக்கு ஒரு பிரசன்டேஷன், மருத்துவ பிரசன்டேஷன் கொடுக்குறாங்கன்னா ஆளாளுக்கு ஒரு காதில் மாட்டி விட்டீங்கன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளிலும் நீங்கள் அதை வந்து படிக்க முடியும். ஸோ ஆமாம், நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
அது நீங்கள் சொல்கிறது சிறப்பு தான். தாய்மொழியில் படிப்பது சிறப்பு,
வேற ஒன்றும் இல்லை.
சிறப்பு.
இப்பயும் ஒன்றும் குறைச்சல் இல்லை. உலகத்திலேயே 2 நாடுகளை விட 251 பேருக்கு ஒரு மருத்துவருங்கிற அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நிறைய பேர் இருக்காங்க.
TDS உங்கள்கிட்ட நீங்கள் இருங்க.
Please please please.
TDS இதை சொல்கிறார்ல, நீங்கள் உங்கள்கிட்ட நான் ஏன் கேட்குறேன், நம்ம வந்து இது வந்து விவாதம் அல்ல, மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய உண்மை. இப்போ அவர் சொன்ன ஆலோசனை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஆல்ரெடி ஒரு விதத்தில் நடந்துட்டு இருக்கு. அதாவது இப்போ நீங்கள் கான்வென்ட் ஸ்கூல்ஸ் எல்லாம் போனீங்கன்னா 10th இருந்தே அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. அண்ட் ஐஐடி ஜேஇ படிக்கிறீங்களாங்கிற கேள்வியை கேட்டு
இல்லை, அதாவது கான்வென்ட் ஸ்கூலை கேட்கல, திரு ரவிசங்கர் சொல்கிறது
இல்லை பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. 2021க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியிலேயே அரசு சார்ந்த கோச்சிங் சென்டர்ஸ் வந்து நிறையா திறக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருந்தது. அதனால தான் இத்தனை பேர் எழுதுறாங்கங்கிறது ஒரு விஷயம். அடிப்படையில் நீங்கள் நாளைக்கு கோர்ட்டில் போய் என்ன சொல்வீங்க? கோச்சிங் ஃபீஸ்லாம் கொடுக்கறதுக்கு எங்கள் ஆளுங்க கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அதுதானே சொல்வீங்க. அதே இடத்துல நான் திருப்பி தயாநிதி ஐயாவை கொண்டு வர்றேன். 4 காலேஜை வாங்கி 4 காலேஜையும் மூடி எல்லாரும் என்னுடைய டாக்டருக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லியிருக்க முடியும்.
அப்போ கூட இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் சீட்டு கிடைக்கும். ஸோ நீங்கள் கோச்சிங் பண்ணுறதுனாலேயே பாஸ் பண்ணிடுவீங்களான்னு கேட்டால் அதுவும் ஏறினா தான் செட் ஆகுங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மூணாவது ரொம்ப முக்கியம், நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்தில் வந்து திமுகவை குற்றம் சாட்டும் போது என்ன சொல்கிறீங்கன்னா, அதாவது வந்து அவர் மேஜிக் ஒன்று இருக்குன்னாரு, அந்த மேஜிக் வந்து வந்த உடனே முதல் கையெழுத்துன்னு சொன்னார்.
வரேன் ரவிசங்கர் சார், முடிச்சோன்னு உங்கள்கிட்ட வரேன், உங்கள்கிட்ட வரேன்.
ஆனால் இப்போ உட்காந்து மீட்டிங் போட்டு எப்படி அணுகலாம் என்று பேசி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறாருங்கிறதுல உங்களுக்கு கிரிட்டிசிசம் இருக்குது. ஆக்சுவலாக அவங்க எதை பேங்க் பண்ணாங்க அப்படின்னா, நான் ஜெயிக்கும் போது அங்கே ராகுல் காந்தி வந்துடுவார்.
மேலே
ராகுல் காந்தி வந்துட்டாருன்னா எல்லாத்தையும் ஓகே பண்ண, இடி ஓகே, அவர் ஓகே, இவர் ஓகே, செந்தில் பாலாஜி வெளியில், எல்லாரும் வெளியிலங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டுருவார். அவர் கையெழுத்து தான் இவங்க பேங்க் பண்ணியிருந்தாங்க.
12 மணிக்கு மேலே ஆற்றுல மண் எடுக்கிற கதை
பன் எடுக்கிற கதை, 11 மணிக்கு மேலே எடுக்கிற கதையெல்லாம் சொல்லி ஓகே பண்ணியிருக்காரு.
ராமன்ட்ட தான் தெரியும். ராமன் கேட்டார் டைம் எத்தனை மணியா தலைவர்?
கேள்வி என்னன்னா, கரெக்டாக 11 மணி சொன்னார், 11 மணி சொன்னார்.
டைம் எத்தனை மணி சிரிக்கீங்களா நீங்கள்? தான் டைம்லாம் தெரியும். 12 மணியா 12 மணியா? ஆ, பதவியேற்று விழா முடிஞ்சவொடனே எல்லாரும் போய்
11 மணி. ஆமாம், 1 ஹவரில் நீங்கள் எடுத்துக்கணும்.
ரொம்ப நாள்
பதவி ஏற்றதெல்லாம் இல்லை, ரிசல்ட் வந்த உடனே ஏற்றலாம்னு சொன்னார்.
சரி சரி.
அதனால தான் பாவம் 417 நாள் உள்ள இருந்தார். இப்போ +2 ரிசல்ட்னால இறக்குறவங்களோட எண்ணிக்கை எத்தனைங்கிறத கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவால் எடுத்து சொல்ல முடியும். +2 ரிசல்ட்டால 24 பேர் ஒரு ஒரு வருடமும் இழக்கிறாங்கிறத உங்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். இவங்களுக்கு என்ன நம்பிக்கை இப்போ வந்திருக்கும் அப்படின்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் ஆளுநர்கிட்ட இந்த பிரச்சனை போகும்போது இதுக்கு முந்தைய இருந்த ஆளுநர் ஏற்கனவே மறுத்துட்டார், அதிமுக ஆட்சியில் மறுத்துட்டார். அப்போ அவர்கிட்டயே திருப்பி அனுப்புறதுக்கு RN ரவிக்கு ஏதாவது இதுவா கிடையாது.
ஸோ பன்வாரிலால் புரோஹித் அவருக்கு அப்புறம் வந்தார்.
இல்லைங்க, அவருக்கு அப்புறம் வந்தார், அனுப்பல. அப்புறம் இவர் திரௌபதி முர்மு வந்ததுக்கு அப்புறம் திரும்ப அனுப்புறார். அப்படித்தான் அவர் அனுப்பிச்சார் வழியே இவங்க அழுத்தம் கொடுத்தாங்க அதெல்லாத்துக்காக அனுப்பல. பொதுவாக காங்கிரஸ் ஆட்சியாக இருந்ததுன்னா அந்த பிரசிடென்ட் எப்படியும் கொஞ்சம் பேசாமல் இருக்க சொல்லுங்க, தேர்தல் வந்த உடனே அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு திமுகவால் சொல்லியிருக்க முடியும். இப்போ என்ன ஆயிடுச்சு, ஜனாதிபதி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இதுதான் இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை. ரெண்டாவது ப்ராப்ளம் என்னன்னா, மகாராஷ்டிராவும் எதிர்க்கிறதுங்கிற ஒரு கருத்தை சொல்லுவாங்க. ரவிசங்கர் சொன்னதுனால சொல்றேன். இன்னும் 2 மாநிலம் எதிர்க்கிறதுங்கிற கதையை சொல்லுவாங்க. மகாராஷ்டிரா எதிர்த்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா?
வெஸ்ட் பெங்கால்
இந்த 1566 பேருக்கு கொஸ்டின் பேப்பர் ஹிந்திக்கு பதிலாக இங்கிலீஷ்க்கு பதிலாக ஹிந்தியில் கொடுத்துட்டு ஒரு 20 மார்க் 20 நிமிஷம் தாமதமாக வந்ததுனால கிரேஸ் மார்க் போட்டாங்க பாருங்க.
கருணை 1568.
அந்த இடத்துல அந்த டைம்ல எலெக்ஷன் டைம்ல ஒரு பெரிய மாணவ புரட்சி வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த இடத்துல டப்புன்னு மகாராஷ்டிரா வந்து ஏய் நானும் நீட்டை எதிர்க்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இப்பயும் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கேள்வியை நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு முறை நிர்மலா சீதாராமன் அம்மா வந்துட்டு இந்த வருடம் இருக்காது, நான் அதை வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த வருஷம் வந்துருச்சு, நீட் வந்துருச்சு. ஐயோ எத்தனையோ மாணவர்கள் படிக்கலையே, அவங்களுக்கெல்லாம் நம்பிக்கையை கொடுத்துட்டு இப்ப திரும்ப சாவடிச்சிட்டாங்களேன்னு கதறினாங்க. அதுக்கப்புறம் 3 வருஷம் ஓடி போச்சு. தொடர்ந்து 1.5 லட்சம் 1.5 லட்சம் பேர் எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்ப எவனும் கதற மாதிரி ஸ்டாலின் ஐயாவுக்கு தெரியல.
வாரேன் வாரேன்.
ஒரு ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும் சொல்லிடுறேன்.
சரி சரி வாரேன்.
ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி வந்த ஜென்டில்மேன் ஒரு திரைப்படத்தில் அதனுடைய மெயின் தீமே ஒரு ஏழை மாணவன் மெடிக்கல் காலேஜ் படிக்கிறதுக்கு போகிறான், மந்திரி வந்து காசு கேட்குறாரு, அவனால் முடியல, அவன் செத்து போயிடுறான். அதுக்கப்புறம் அந்த கதை போகும். ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி வந்தது. 2017க்கு அப்புறம் அந்த மாதிரி யாரும் படம் எடுக்கலை.
இந்த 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 அந்த அர்த்தத்தில் படம் எடுக்கல அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது.
இந்த கான்செப்டில் புரிஞ்சு. சரி,
அடிப்படையில் இந்த நீட்டை எதிர்ப்பதன் மூலமாக நீங்கள் எதையுமே சாதிக்க போகிறதில்ல, எந்த விதத்திலும் உங்களுக்கு அதனால் கெயின் வரப்போகிறதில்ல.
ரெண்டாவது வாரம் உங்களுக்கு இன்னொரு டைம் இருக்கும்.
இவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த விஷயம் புரியவே இல்லை அப்படின்றதுக்கு உதாரணம் முட்டையை தூக்கிட்டு நம்ம துணை முதல்வர் ஐயா வந்தது. அதாவது மெடிக்கல் சீட்டுங்கிறது வேறு, பிஜிங்கிறது வேறு. பிஜின்னு வரும்போது பர்சன்டேஜ் பர்சன்டைலுங்கிற ரெண்டு இஷ்யூ வரும். அதில் தான் உங்களுக்கு
அதாவது ரொம்ப முக்கியமாக சொல்லுங்கள், பர்சன்டைல் பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் நிறைய பேருக்கு புரியாது.
பர்சன்டைல் பர்சன்டேஜுங்கிறது ரெண்டு பிஜிக்கு தான் வரும், இந்த இதுக்கு வராது.
எஸ், பர்சன்டைல் பர்சன்ட்
இவர் கையில் கொடுத்துட்டாங்கன்னு உடனே ஒரு முட்டையை நேராக பிடிக்க சொன்னாங்கன்னு உடனே பிடிச்சிட்டு வந்துட்டு பார்த்தீங்களா முட்டை மார்க் வாங்கினா கூட டாக்டர் ஆகிடலாம் அப்படின்னு. அதாவது இவங்களுக்கு அந்த விஷயமே புரியல, என்ன பேசிக்கிட்டு இருக்கோங்கிறதே புரியல. அதாவது ஒரு ராக்கெட்டை பார்த்த மாதிரி போயிடுச்சா அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமையில இருந்து.
இல்லை, அந்த தகுதியே 45% எடுத்தாலே போதுமானது தான்.
ஆமாம், ஆனால் பர்சன்டைலுங்கிறது வேறங்கிறது புரிய வைக்கணும்ல, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அப்படி தான் இருக்குது. அதுதான் அது புரிஞ்சா புரியாதுன்னு நம்ம என்ன பண்ண,
இப்போ இன்னொன்று என்னென்னா, இந்தி கூட்டணிங்கிறது இப்போ ஏறத்தாழ காலாவதி ஆகிட்டு இப்போ தெண்டி கூட்டணி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால தான் உங்களுக்கு வந்து, ஏன்னா இந்தியா பூரா ஒன்றும் பண்ண முடியலன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த பக்கம் கெஜ்ரிவால் ஒரு பக்கம் சாராயம் தின்னுக்கிறாரு, இங்கே அவங்க மமதா வேறு ரூட்டில் போகிறாங்க, ராகுல் காந்திக்கே திக்கு தெரியல. அப்போது இது தெண்டி கூட்டணியாக மாற்றி தான் இந்த மறுசீராய்வுக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. அதாவது சாவை எப்படி வேணாலும் நடக்கலாங்க. இப்போ சாராய சாவுங்கிறது ஒன்று நடக்கலாம். அது அவனாக போய் செத்து போயிட்டான், அவனே குடிச்சு செத்து போயிட்டான் அப்படிங்கிறது. ஆனால் நீட்டுங்கிறது நீ வற்புறுத்தி மன உளைச்சல் பண்ணி அவங்கள சாவடிச்சுட்ட, இதான வித்தியாசம். அப்போது அவங்களுக்கு எதுக்கு 27 லட்ச ரூபாய் கொடுத்தோம்? அந்த சாராயம் விற்று சாராயம் வாங்கி குடித்தவனுடைய குடும்பத்துக்கு அவன் என்ன பெரிய குடிமகன்கிறதுனால கொடுத்தோமா? எதுக்காக கொடுத்தோம்?
அரசுக்கு நிதி கொடுத்துருக்காங்களே.
கொடுத்து 27 லட்ச ரூபாய் வரைக்கும் கொண்டு போய் ஏன் கொடுத்தோம்? அப்போது சாவுங்கிறது தான் உன் பிரச்சனையாக இருந்ததுன்னா இதில் செத்ததுக்கு என்ன கதைங்கிறதுக்கு அடுத்தது வரும். இப்போ நீதிமன்றத்தில் இவங்களே போய் 85 லட்சம் கையெழுத்தோடு கொண்டு போனாங்க. அதில் பாதி பேப்பர் வந்து அந்த மாநாட்டிலேயே குப்பையில் உட்காந்துருச்சு. இருந்தாலும் அப்படி இப்படி கவுண்டிங் பண்ணி 85 லட்சம்னு கதை விட்டாங்க. நீதிமன்றம் அதை புறந்தள்ளி விட்டது. இவங்களுக்கு நல்லா தெரியும், ஜனாதிபதி கையெழுத்து போடணும், ஜனாதிபதி ஒப்புதலுக்கு பிறகுதான் நீதிமன்றத்துக்கு போகணுங்கிற அவசியமே கிடையாது.
கண்டிப்பா
நீங்க ஜனாதிபதி கிட்ட ஒரு மனு கொடுத்துருக்கீங்க, அவங்க முடிவு எடுக்கல, நீங்க நீதிமன்றம் போறதுக்கு அது தடையாகவே இருக்க முடியாது.
இல்லை,
ஆனால் அதை சொல்லி நீங்க தப்பிப்பீங்கிறதுக்காகத்தான் இந்த வாட்டி என்ன பண்ணாங்க, ரைட் வா கேன்சல் பண்ணிட்டேன், இப்போ நீ நீதிமன்றத்துக்கு போ.
ஆமா
இந்த வடிவேலு ஒரு படத்துல நீ அங்க வா நான் வந்து பாத்துக்கிறேன் அப்படின்னு உடனே இவரு இன்னும் எங்க போனாலும் வர்ற அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு தன்னைத்தானே கொண்டு வந்துகிட்டது இவங்க தாங்கிறத நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆமா
சார் சார்
இப்போ அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அப்படியா இருந்தால் தமிழ்நாட்டுக்கு ரெண்டே வார்த்தை, ரெண்டு வரி தான் ஐயா.
சரி
அப்படியா இருந்தால் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ண, ஏய் 373 மாதிரி எங்களுக்கு ஒன்று கொடுத்துரு, எங்களுக்கு நிதியெல்லாம் நாங்கள் வரியெல்லாம் கொடுக்க மாட்டோம், ஏற்கனவே இதில் கனிம வளத்தில் கொடுக்கல, சாராயத்தில் கொடுக்கல, மணலில் கொடுக்கல, எதுக்குமே கொடுக்க மாட்டோம்.
சரி,
371க்கு பதிலாக 371 ABCன்னு எதையாவது கொண்டு வா இந்தியாவிலேருந்து எங்களை, ஏன்னா நாங்கள் எப்படியும் தனியாக போகணும் தான் பிளான் பண்ணுறோம், நீ ஏன் என்னை அனுப்பிச்சு விட்டினா இன்னும் ஈஸியாகிடும் அப்படிங்கிற அடிப்படையில் ஏதாவது பேசணும். நான் ஒரு முதல்வனாக இருந்திருந்தால், வேற ஒருவர் முதல்வராக இருந்திருந்தால் இந்த நீட்டை வரமாக பார்த்துருப்பார். ஏய், நான் மருத்துவத்தில் ஏற்கனவே ரொம்ப பெரிய ஆள், என்னால் 3 லட்சம் பேரை அனுப்ப முடியும், நிறைய பேரை மருத்துவராக்க முடியும்னு வரமாக பார்த்துருப்பாங்க.
எடுத்துக்கொள்கிறேன். சரி, ரைட்.